வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூலில் விஜயதசமி பூஜையை முடிச்சுட்டு வந்துட்டு நம்ம கார்டன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு வந்தேன். பார்த்திங்கன்னா சூப்பராக ரெண்டு சேஞ்சிங் ரோஸ் வந்து காலையில் ஒயிட் கலராக இருந்ததுங்க. ஆனால் எனக்கு ரொம்ப அர்ஜென்ட், இன்றைக்கி வந்து சீக்கிரம் போகணும் அப்படிங்கிறதுனால சரி ஒயிட் கலராக எடுக்க முடியல, ஈவினிங் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டேன். ஈவினிங் வந்து பார்த்தப்ப நல்லா பிங்க் கலராக மாறி இருந்ததுங்க. பூ வந்து பெருசாக இருந்தது. கொஞ்ச நேரம் இன்னும் விட்டோம் அப்படின்னா இப்போ வந்து ஒரு அஞ்சு மணி போல் ஆயிடுச்சுங்க. ஒரு ஆறு மணி அந்த மாதிரி ஆகும்போது ரொம்பவும் அப்படியே சுருங்கி போயிடும் இந்த பூ. இது வந்து பருத்தி பூ, சேஞ்சிங் ரோஸ், அப்புறம் இந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். இதோட வேறு பேர் என்னன்னு எனக்கு தெரியலங்க, தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். மொட்டு வெள்ளையாக வரும், அப்புறம் பிங்க்காக மாறிட்டு நல்லாவே சாயந்தரம் பிங்க் கலராக மாறிடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த சேஞ்சிங் ரோஸை அழகாக எடுத்துகிட்டு இன்றைக்கி கார்டனில் வெஜிடபிள்ஸ் ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேங்க. வெஜிடபிள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தக்காளி, அப்புறம் பீர்க்கங்காய், பீர்க்கங்காய் இல்லைங்க, பாவக்காய், கத்திரிக்காய், இது எல்லாமே வந்து நல்லா வந்து கொஞ்சம் அறுவடைக்கு இருந்தது. தக்காளி வந்து போன அறுவடையை பார்க்கும்போது இந்த அறுவடை எனக்கு கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பழங்கள் நல்லா குண்டு குண்டாக வந்திருந்ததுங்க. அப்புறம் தக்காளியை எடுத்துக்கிட்டு வெள்ளை பாவக்காய் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வந்திருந்தது, அதையும் எடுத்துகிட்டு அவரைக்காய் வந்து கொஞ்சம் காய்ச்சிருந்ததுங்க, அவரைக்காவையும் எடுத்துக்கிட்டேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்தது. இன்னும் ஒரு தடவை நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு சமையலுக்கு கரெக்டாக இருக்கும்.
என்ன பிங்க்கு?
காராமணி பாருங்கள், குட்டை காராமணி, நீல காராமணி ரெண்டுமே தோட்டத்தில் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு இப்போ நான் எடுக்கிறது வந்து குட்டை காராமணி. இது பச்சை பச்சையாக குட்டையாக இருக்கும். அப்புறம் சாயந்தரம் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு கார்ன் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கார்ன் எடுத்துக்கிட்டேங்க. வீட்டில் ரெண்டு கார்ன் எடுத்து வச்சுருந்தேன், அது கூட இந்த கார்னையும் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. நம்ம தொட்டியில் ஒரே ஒரு அல்லிப்பூ பூத்திருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. என்னோடய சாரீக்கு அழகாக மேட்ச் பண்ணுற மாதிரி இன்றைக்கி ஒரு ஜெர்பரா பூத்திருந்ததுங்க. டபுள் கலரில் என் சாரியை அப்படியே மேட்ச் பண்ணிச்சு. எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குட்டி ஆரஞ்சு, புளிப்பு ஆரஞ்சு வந்து பழுத்திருந்தது. சரி கட் பண்ணி உப்பு மிளகா போட்டு அப்படியே சொல்கிறீலே வாயில் எச்சி ஊறுதுங்க. ஆனால் கட் பண்ணி ரெண்டாக தோலோடு கட் பண்ணி உப்பு மிளகா தடவி சாப்பிட்றதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இந்த குட்டி ஆரஞ்சு அவ்வளோ சூப்பரான ஒரு இனிப்பு புளிப்பு டேஸ்ட்டுமா இருக்கும், சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூடையில் இந்த பூ, அப்புறம் நீல தட்டக்காய், குட்டை தட்டக்காய், அப்புறம் கொஞ்சம் வந்து தக்காளின்னு எடுத்துட்டு
நல்லா நீளமாக வந்து ஒரு குக்கும்பருங்க வெள்ளரிக்காய் வந்திருந்தது. ரெண்டு மூணு வெள்ளரிக்காய் செடி வச்சுருந்தேன், எல்லாமே செத்துருச்சு. இந்த ஒரு செடி தான் நல்லா வந்துட்டுருக்குது. அதில் ஒரு வெள்ளரிக்காய் பாருங்கள், ஏதோ கத்திரிக்காய் மாதிரி அப்படியே என்னன்னு தெரில, ஒரு நோய்பட்ட மாதிரி அப்படியே கத்திரிக்காய் மாதிரி விட்டுருந்தது. இப்படியெல்லாம் வெள்ளரிக்காய் மாறுமா அப்படின்னு எனக்கே பார்க்க ஆச்சரியமாக இருந்ததுங்க. இன்னொன்று எப்போ போல் நல்லா நீளமாக வந்திருந்தது. நிறைய பிஞ்சு வைக்கிது, ஆனால் என்னன்னு தெரில, எல்லாம் விழுந்துருதுங்க. இந்த செடிக்கு என்ன சத்து பத்தலை, என்ன மாதிரி கொடுக்கணும்னு தெரில.
அடுத்தது பாவக்காய் கொஞ்சமாக எடுத்தோம்னா கட் பண்ணி ஒரு நாலஞ்சு பாவக்காய் இருந்தால் நான் சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு பாவக்காய் கொஜ்ஜு மாதிரி பண்ணுவேங்க. நாலஞ்சு பாவக்காய் இருந்தாலே இதுக்கு போதும். நம்ம தோட்டத்து பாவக்காய்னா இன்னும் சூப்பராக இருக்கும்னு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் இப்போ சூப்பராக ஒரு பூ பூக்குதுன்னா இந்த காட்டன் ரோஸ் அப்புறம் சேஞ்சிங் ரோஸுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாங்க. இன்றைக்கி ரெண்டு பூ பூத்திருந்தது. நான் ஒம்பது மணிக்கு ஸ்கூலுக்கு கிளம்பியில் பார்த்திங்கன்னா லேசாக கலர் மாற ஆரம்பிச்சிருந்தது. சரி பறித்து சாமிக்கு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு அப்புறம் கார்டனுக்கு வந்து அந்த ரெண்டு பூவையும் எடுத்துக்கிட்டேங்க. நல்லா கைப்பிடி அளவு பெருசாக இருக்கும். அப்படியே லேசாக பட்டு மாதிரி இருக்கும் இந்த பூவு. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும்.
பல ஊர் ஊர் ஏன்னா இவளை கட்டி.
அப்படியே லேசாக கலர் அங்கங்கே மாறிட்டே வரும். பார்க்க பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே அதை எடுத்துகிட்டு மல்லிப்பூ அப்புறம் ஜாதிப்பூ ரெண்டுமே வந்து கொஞ்சம் பறித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு இருந்ததை எடுத்து வச்சேன். ஏன்னா சாயந்தரம் வந்து பறிக்க டைம் ஆயிடுச்சுன்னா இந்த ஜாதிப்பூ சீக்கிரமாக விரிஞ்சு போயிருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கட்டி வைக்க முடியாது. புளியம்பூ மாதிரி சீக்கிரமாக மாறிடும். மொட்டாக இருந்து கட்டி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு கிண்ண அளவு இன்றைக்கி எடுத்துட்டேன். அப்புறம் இந்த ரெண்டு காட்டன் ரோஸை கொண்டு வந்தேன் இல்லைங்களா, அதையும் வந்து சாமிக்கு வச்சுட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஒன்றை வந்து வெளியே தண்ணியில் வச்சுட்டு ஒன்று சாமிக்கு போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். பின்னாடியும் அப்படியே ஒரு பூ மாதிரி அது அழகாக இருந்ததுங்க. பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப நேரம் அதை கையில் வச்சு ரசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. சரி ரொம்ப நேரம் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கையிலேயே பூ வாடி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு போய் சாமி படத்துக்கு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வச்சேங்க. ஒரு பூ வச்சாலும் நல்லா சாமிக்கு அம்சமாக இருந்ததுங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.